நன்றி. சில குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும், அதான் தேவ சித்தமாக இருக்கு. எல்லாருமே ரட்சிக்கப்படணும், எல்லாருமே ஏசப்பா பிள்ளையா மாறணுங்கிறதான் பைபிளில் போட்டிருக்குது. ஒருவரும் அழிந்து போகக்கூடாது, எல்லா மக்களும் மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்துக்குள்ள வரணுங்கிறது தான் தேவ சித்தமாக இருக்குது. அப்படின்னா கண்களை மூடி இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நிறைய குறிப்புக்காக ஜெபிக்க போகிறோம். அதனால் தேவ பிள்ளைகளை நீங்களும் வீடுகளில் இருக்கிறீங்க, எல்லாருமே ரட்சிக்கணும், ரட்சிப்புக்காக ஜெபிக்கணும். ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறாங்க. அதனால் இந்த உலகத்தில் நான் உன்னை ரட்சித்திருந்தேனே, நான் என் பிள்ளையை நீ வைத்திருந்தேனே, நீ எனக்காக என்ன செய்த அப்படின்னு ஆண்டவர் கேட்பாரு. அதனால் தேவ பிள்ளைகளை நீங்கள் ஆண்டவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கணும். ஆண்டவர் யாருமே அழிஞ்சு போகிற சித்தம் இல்லை, எல்லா மக்களும் ஆண்டவருடைய பிள்ளை தான். ஆனால் நம்ம மன விரும்பினப்படி இருந்துட்டு அமைதியாக இருந்தோம்னா பிரச்சனை தான். அதனால் தேவ பிள்ளைகளாகி நீங்கள் ஏசப்பா பிள்ளைங்களா இருக்கிறீங்க, உணர்வுல இருக்கிற பிள்ளைகளா இருங்க, உணர்வுள்ள பிள்ளைகளா இருக்கணும். ஆண்டவர் அறிகிற அறிவுனால் எல்லாரும் நிரப்பப்படணும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கணும், அதான் முக்கியம். அதனால கண்களை மூடி ஜெபிப்பேன். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. சப்பாவியை தாங்கப்பா, விண்ணப்பத்தின் ஆவியை தாங்கப்பா, உங்க வல்லமை வெளிப்பட ஜெபிக்கிறையா. கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஆசீர்வதியும் ஆண்டவரே, இந்த ஜெபங்களை ஆசீர்வாதம் தாரும் ஆண்டவரே. எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் சொன்னீரே ஏசப்பா. ஒருவரும் கெட்டுப்புறம் சித்தம் இல்லைன்னு சொன்னீரே ஏசப்பா. ஆண்டவரே, அன்னை அறியாமல் இருந்த காலத்தில் அறியாது போல் இருந்து இந்த நாளில் எல்லா மக்களும் மனம் திரும்ப வேண்டும் என்று நான் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கேன்னு சொன்னீரப்பா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தெய்வ சித்தமாக இருக்கிறபடினால் ராஜா ராஜாக்களுக்காக ஆண்டவரே சோத்திர அதிகாரிகளுக்காக நாட்டை ஆளுகிறவர்களுக்காக ஜெபிங்கள் என்று சொன்னீரே ஏசப்பா. நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளில் நீங்கள் யாருன்னே தெரியாமல் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க ஏசப்பா. தெரிஞ்சாலும் கூட தகப்பனே அவர்களால் அவங்க வர முடியாமல் நிற்காங்க தகப்பனே. எல்லா பிள்ளைகளையும் ஏசப்பா கரத்தில் வைக்கிறையா. கட்டுகளை அறுக்கப்படட்டும் சுவாமி. அந்த பிள்ளைகள் இந்த முகத்தை பார்க்க விடாத பிசாசு கட்டி கொடுக்க அந்த கட்டுகளாம் அறுக்கப்பட்டு போவதாக நான் ஜெபிக்கிறேன். பொல்லாத கிரியை அழிக்கப்பட்டு, பிசாசுகளை அழிக்கப்படட்டும். உலகம் முழுதும் கிரியை செய்கிற விக்கிரகத்தின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால விக்கிரகத்தின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். எல்லா பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். பொல்லாத சபிக்கப்பட்ட ஆவியில் அக்கினியால் எரிக்கப்பட்டு போவதாக இயேசுவை ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகள் மேலே ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஜனங்க கர்த்தாவே எல்லா மக்களும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. ரட்சித்து தாங்க தகப்பனே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஏசப்பா. கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஐயா. எல்லாருமே உண்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும் ஐயா. உண்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும் ஐயா. உண்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும் ஐயா. உமக்கு பயப்படுற பயத்தை இங்கே கொடுங்க ஏசப்பா. உமக்கு பயப்படுற பயத்தை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, உண்மை அறியாமல் இருக்காங்கப்பா, இருதயம் கடினப்பட்டு கிடக்குறாங்கப்பா. எல்லா மக்களும் உம்மை அறியட்டும்ப்பா. கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீர் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்கப்பா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. குடிப்பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு நடக்கிறாங்களப்பா, அவங்கெல்லாம் குடிப்பழக்கத்துக்கு நல்ல ஒரு விடுதலை பெற வேண்டுமே சுவாமி. ரத்தத்தால் எங்கள் விடுதலை பெறணுமே கர்த்தாவே. அந்த குடிப்பழக்கத்தை 100க்கு 100 விடுதலை ஆகட்டும், அவர் ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
உம்முடைய கல்வாரி ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் வேதத்துல பார்க்குறோம் ஐயா. எல்லா பாவத்திலிருந்து பிள்ளைகளை நீக்கி சுத்திகரிங்கப்பா. உங்களுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும்யா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. உங்க வல்லமை வெளிப்படட்டும் ஏசப்பா. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும். எல்லா மக்களும் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. கர்த்தர் கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். எல்லா மக்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. எல்லா ஜனங்களையும் கர்த்தர் ரட்சித்து உங்க பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. உம்முடைய கரம் கிரியை செய்யட்டும்பா. ஒருவர் கூட கெட்டு போகாதபடி, ஒருவர் கூட அழிந்து போகாதபடி எல்லாருமே தகப்பனுடைய பாதத்துல முழங்கால் போடட்டும் சுவாமி. பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளட்டும் அப்பா. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. பரலோகத்தின் பிள்ளைகளா நீர் மாற்றும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் பரலோகத்தை சுதந்திரிக்கிற பிள்ளைகளா மாற்றும் ஆண்டவரே. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய பாத பிள்ளைகளை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் என்னுடைய எல்லா மக்களும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. ரட்சித்து தாங்கப்பா. உம்முடைய கரம் கிரியை செய்யட்டும். ஆசீர்வதிங்க தகப்பனே. உம்முடைய நாமத்தை தகப்பனே மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. எல்லா பிள்ளைகளும், உம்முடைய எல்லா பிள்ளைகளும் கர்த்தாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் நீர் மாற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா. தகப்பனே, தடையெல்லாம் நீக்கிவிடும், நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா துதி கனங்களையும் கர்த்தருக்கு செலுத்துறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்க. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. வாலிப பிள்ளைகளை உங்க கரத்துல போடுகிறேன். தாய் தகப்பனுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படிஞ்சு நடக்கட்டையா, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கட்டையா, தாய் தகப்பனுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படிஞ்சு நடக்கட்டையா. கர்த்தாவே, உம்முடைய நாமத்துல ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகளும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்க உதவி செய்யுங்க தகப்பனே. பெற்றோரை கனப்படுத்துற பிள்ளைகளை மாற்றுங்க ஏசப்பா. பெற்றோர் உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைப்பா. எல்லா பிள்ளைகளும் பெற்றோரை கனப்படுத்தட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கிரியை செய்யுங்க. பாவத்தில் சிக்கி கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும், வாலிப பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளை மாற்றுங்க. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறையா. தோரிஷாகா தேரி மக்கத்தாரபாரி சாலாபாரி கலாபா ருக்கத்தாரபாரி சாலாபாரி கமா. தோரிஷாகா தேரி மக்கத்தாரபாரி சாலாபாரி கலாபா ருக்கத்தாரபாரி கமா. தோரிஷாகா தேரி மக்கத்தாரபாரி சாலாபாரி கலாபா ருக்கத்தாரபாரி சாலாபாரி கமா. சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டும், பிசாசின் கிரியை அழிக்கப்படட்டும், எல்லா இருளின் கிரியைகளும் அழிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. வாலிப சகோதரி சகோதரிகளை ரட்சிக்கப்படணும் ஐயா. ஐயா, அந்த பிள்ளைகள் நிமித்தம் பெற்றோர்கள் எவ்வளோ கண்ணீர் வடிக்கிறாங்க ஏசப்பா.
ஆண்டவரே, சிறு வயதிலிருந்தே பிள்ளைகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க தகப்பனே. இந்த நாளைக்கு தகப்பனே பெரிய பிள்ளைகள் ஆகின உடனே தகப்பனே தனக்கு பிடித்தமான ஆண்டவரே ஒருத்தனை கரெக்டாக பிடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு தகப்பனே குடும்பத்தை விட்டு விலகி போயிருந்தாங்களப்பா. பின்விளைவு என்னன்னு தெரியாமல் ஓடுறாங்களே தகப்பனே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு பின்னால் தகப்பனே நல்லா வச்சுக்கிட்டா போச்சு தகப்பனே, இல்லாட்டி தகப்பனே இவனை கொன்றுவானே தகப்பனே. தாய் தகப்பங்க தகப்பனே பரிதவிக்கிறாங்களே ஏசப்பா. ஆண்டவரே, தாய் தகப்பனுக்கு பார்த்து முடிக்கிற மாப்பிள்ளை தான் எனக்கு வேணும்னு சொல்லி தகப்பனே குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு இருக்க கிருபை செய்யுங்க எல்லா பிள்ளைகளையும். ஆண்டவரே, எங்கள் அம்மா அப்பா பார்க்குற பெண்கள் தான் ஆண் மாப்பிள்ளை தான் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகம் ஆண்டவரே தகப்பனே மாயை உலகம்ப்பா, ஏமாத்துற உலகம்ப்பா, வஞ்சிக்கிற உலகம்ப்பா. பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. அப்படியே கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். எல்லா பிள்ளைகளும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சிங்க ஏசப்பா. எல்லா ஜனங்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்து உங்கள் பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. உம்முடைய கரம் கிரியை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்து உங்கள் பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. உம்முடைய கரம் கிரியை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. நீர் ரட்சித்து தரக்கா நன்றி ஏசப்பா. உம்முடைய பரிசுத்த கரத்திலே முத்துமா ஒப்பு கொடுக்குறையா. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. தாய் தகப்பன் கீழ்ப்படிஞ்சு நடக்கட்டும் ஏசப்பா. தாய் தகப்பன் சொல்லு கேட்டு நடக்கட்டும். அப்படியே கர்த்தர் செய்யுங்க. பாவ பழக்கத்தை விடுதலை கொடுத்து பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழட்டும். பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை ஆசீர்வதியும், எதிர்காலத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம், சோத்திரையா. குழந்தைக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே, உமக்கு மறைவானது ஒன்றில்லப்பா. உமக்கு எல்லாமே தெரியும் சுவாமி. கர்த்தாவே, எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறீயா ஆண்டவரே. மனிதன் முகத்தை பார்க்குறான், கர்த்தர் உள்ளத்தை பார்க்குற தேவனப்பா. நீர் உள்ளத்தை பார்த்து தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே நீர் ரட்சிக்கிறீர் கர்த்தாவே. ஸ்தோத்திரப்பா கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா, உம்மை ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பலத்த கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைச்சு வைங்கப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைஞ்சு வைங்கப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை கர்த்தர் இணைஞ்சு உடைய நாமத்தை மகிமைப்படுத்த பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன்ப்பா, நன்றி செலுத்துறேன்ப்பா, நன்றி செலுத்துறேன்ப்பா. எல்லா பிள்ளைகளும் கணவன் மனைவிக்குள்ளாக அன்பு செலுத்த கிருபை செய்யுங்க. உம்முடைய பலத்த கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். கர்த்தரை நான் மாத்திரம் வேண்டிட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். எல்லா பிள்ளைகளும் ரட்சித்தாங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் குடும்பம் குடும்பமாக ஜெபிக்கட்டும் ஏசப்பா. குடும்பம் குடும்பமாக ஜெபிக்கட்டும் ஐயா. எல்லா பிள்ளைகளும் குடும்பம் குடும்பமாக கர்த்தர் ஜெபிக்க கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். எல்லா பிள்ளைகளும் குடும்பம் குடும்பமாக ஜெபிக்கட்டும், குடும்பம் குடும்பமாக ஜெபிக்கட்டும், குடும்பம் குடும்பமாக ஜெபிக்கட்டும். தானியேலை போல முழங்கால் நின்று தேவ சமூகத்தில் திறப்பில் நின்று ஜெபிக்க கிருபை கொடுங்க. அப்படியே கர்த்தர் செய்ய போறக்கா ஸ்தோத்திரம். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ போல விசுவாசத்தில் உறுதியாக நின்று ஜெபிக்க கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க. ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. அன்னாளை போல கண்ணீர் வடித்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க, கிருபை கொடுங்க. எல்லா பிள்ளைகளும் கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தில் வந்த பிள்ளைகள் ஒருவரும் வெறுமையாக போகக்கூடாதுப்பா. என்னென்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ அந்தந்த காரியத்துலலாம் நீர் அற்புதத்தை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஜெபங்களை தந்த தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா துதி கனமகிமையும் கர்த்தருக்கு செலுத்துறேன். ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமுமே நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதையும் குறித்து பயப்படாதீங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்கிறவங்க குடும்பத்துல தேவன் ஆசீர்வாதத்தை விசேஷமாக தருவார். நல்லா ஜெபிங்க. தேசத்துக்காக, தேசத்து மக்களுக்காக ஜெபிங்க. நாட்டை ஆளுகிற, தேசத்தை ஆளுகிற, உலகத்தை ஆளுகிற எல்லா மக்களுக்காக நீங்க ஜெபிங்க. நாட்டை ஆளுகிற எல்லா தலைவர்களுக்காக ஜெபிங்க. தேசத்தை ஆளுகிற எல்லா தலைவர்களுக்காக நீங்க ஜெபிங்க. அரசியல்வாதிகளுக்காக ஜெபிங்க. அதிகாரிகள் இருக்க மக்களுக்காக ஜெபிங்க. அதிகாரத்தில் இருக்க எல்லா மக்களுக்காக ஜெபிங்க. ஜெபிங்க. படிக்கிற பிள்ளைங்க வேலை இல்லாம இருக்காங்க, வேலைக்குள்ள வாசலை கர்த்தர் திறந்து கொடுக்கணும், அதுக்காக ஜெபிங்க. கண்ணீரோடு இருக்க பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. கர்த்தர் எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பாங்க. ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அதனால ஜெபத்தை உறுதியா பிடிச்சுக்கோங்க. ஏசப்பா பாதத்தை பிடிச்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிமைப்படுத்துவார். ஆமென், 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 ஆமென்.